அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு எளிமையான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை நீங்கள் அல்லாஹ் எந்த ஒரு எண்ணத்தோட நீங்கள் நியத்து வச்சு ஓதுறீங்களோ அந்த எண்ணத்தை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் ஒரு நீண்ட நாளாக சில விஷயத்துக்காக ஆசைப்படுறீங்க, அது உங்களுக்கு கிடைக்கல, இல்லை எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு இது வேணும், இது என் வாழ்க்கையில் இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த நபர் என்னுடைய வாழ்க்கையில் இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த ஒரு பொருள் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், இந்த ஒரு உறவு என் கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அப்படி நீங்கள் எந்த மாதிரி ஹலாலான ஹாஜத்தாக இருந்தாலும் சரி, நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக நான் ஆசைப்பட்றேன், என்னுடைய வாழ்க்கையை ரொம்பவும் கஷ்டத்துலேயே போகுது, நான் கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வரணும், நான் அடுத்த கட்டத்துக்கு நல்ல விதமாக முன்னோக்கி செல்லணும், அதுக்கு எனக்கு வருமானம் பெருகணும், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு அந்த வேலையில் நல்ல ஒரு ப்ரொமோஷன் மாதிரி கிடைக்கணும், நான் ஆசைப்படுற மாதிரி வாழணும், அப்படி நீங்கள் எந்த மாதிரி ஆசையோடு நீங்கள் இந்த அமலை செஞ்சாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு கை கொடும். ஏன்னா இது ஓதி பலன் கண்ட ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்ந்து வளமையாக கூட நீங்கள் இது டெய்லி நீங்கள் இந்த அமலை செய்யலாம். இதை பீரியட்ஸ் டைமும் தாராளமாக செய்யலாம். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணணும், இத்தனை நாள் தான் ஓதணும், இத்தனை நாளுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் தொடர்ந்து வளமையாக கண்டினியூஸாக நீங்கள் இதை ஓதிக்கிட்டே வாங்க. நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் கண்கூட உங்களால் உணர முடியும். சில பேருக்கு இது வந்து ஓதுன ஒரு 2 நாளேயே அவங்க நினச்ச விஷயம் நடந்திருக்கு. சில பேருக்கு இது ஒரு வாரம், சில பேருக்கு இது 10 நாளில் கூட நடக்கும். ஆனால் கண்டிப்பாக நடக்கும், அதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அல்லாஹ்வை நம்ம முழுசாக நம்பி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா அதில் வெற்றியை மட்டும்தான் நமக்கு தருவானே தவிர அவனை நம்பின யாரையும் அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். அதனால அல்லாஹுடைய ஆற்றலை முழுசாக நம்பி, அவனுடைய சக்தியை முழுசாக நம்பி, அல்லாஹுவால் மட்டும்தான் எல்லாத்தையுமே செய்ய முடியும், அவன் நாடுனா மட்டும்தான் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத முழுசாக நம்பி இந்த அமலை செஞ்சிங்க பாருங்க. தாராளமாக இதை நீங்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாங்கிறனால நீங்கள் கண்டினியூஸாக எப்போவுமே நீங்கள் வளமையாக இதை ஓதுறதா இருந்தாலும் ரொம்ப நல்லது தான். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு நியத் வச்சுக்கோங்க, இந்த ஒரு விஷயத்துக்காக நான் இதை ஓதுறேன், எனக்கு இந்த விஷயத்தை நல்ல விதமாக நடத்தக்கூடிய ரஹ்மானே அப்படின்னு ஒரு நியத் வச்சுக்கோங்க. நான் சொல்கிற இந்த அமலை 33 முறை, ஒவ்வொன்றையும் 33 முறை நீங்கள் ஓதணும். யாரிடமும் பேசாமல் ஒரே சிந்தனையோட, எந்த நோக்கத்துக்காக ஓதுறீங்களோ அந்த நோக்கத்தோட ஒரே சிந்தனையோட இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு அந்த அமல் என்ன அப்படின்னா, முதலாவதாக சலவாத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே சலவாத்தை நீங்கள் ஓதுங்க. எந்த சலவாத் வேணாலும் ஓதலாம். சின்ன சலவாத்தாக வேணும்னா ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னும் நீங்கள் அந்த சலவாத் ஓதலாம். இல்லை தரூத் இப்ராஹிம், தரூத் ஷெரீஃப், நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய அந்த சலவாத் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டானது. அது தெரிஞ்சால் அதுவும் ஓதலாம். இல்லை சின்ன சலவாத்தாக கூட நீங்கள் ஓதிக்கலாம். உங்களுக்கு எந்த சலவாத் தெரியுதோ அதை நீங்கள் ஓதுங்க. 33 முறை நீங்கள் ஓதுங்க. அடுத்து இரண்டாவதாக இஸ்திக்ஃபார்.
அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு, பாவ மன்னிப்புக்கு இஸ்திக்ஃபாருக்கு நிறைய துவாக்கள் இருக்குது. உங்களுக்கு எது தெரியுதோ அதை ஓதுங்க. அப்படி இல்லைன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையே போதுமானது தான். யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக அப்படிங்கிற அந்த வார்த்தையே போதுமானதாக தான் இருக்குது. இல்லை நீங்கள் பெருசாக ஓதணும்னு நினச்சாலும் ஓதுங்க. அதையும் 33 முறை ஓதுங்க. பொதுவாக சலவாத் ஓதி இஸ்திக்ஃபார் ஓதி அல்லாஹ்வை புகழ்ந்து நாம் கேட்குற துவா கண்டிப்பாக மறுக்காமல் அங்கீகரிக்கப்படும். அந்த அடிப்படையில் தான் இப்போ நம்ம ஓதுறோம். ஃபஸ்ட்டு சலவாத் ஓதிருக்கோம், அடுத்து இஸ்திக்ஃபார், அடுத்து மூன்றாவதா யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கும் பொழுது இதில் இரண்டு வார்த்தைகள் இருக்கு. அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிற இரண்டு வார்த்தைகள். அளவற்ற அருளாளன், உன்னை தாண்டி அருளை யாராலையுமே கொடுக்க முடியாது. நிகரற்ற அன்புடையவன், உன்னை தாண்டி வேற யாராலுமே பாசமா கருணையோட இருக்க முடியாது அப்படிங்கிறத நாம அல்லாஹ் புகழ்ந்து நாம கேட்கிறோம். பொதுவாக யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிறது துவா கபூலாகக்கூடிய ஒரு மந்திர வார்த்தை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு இஸ்மை நாம ஓதி நாம துவா கேட்கும் பொழுது நிச்சயமா அல்லாஹ் தஆலா மறுக்காம துவாவை ஏற்றுக்கொள்வான். இப்போ மூணாவது நம்ம அதை 33 முறை ஓதிட்டு அடுத்து நான்காவதா சூரா இக்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் அப்படிங்கிற அந்த ஒரு சூறாவை 33 முறை ஓத போகிறோம். குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா அப்படிங்கிறது அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான சூரா. அல்லாஹ்னா யாரு அப்படிங்கிறத சொல்கிற வகையில் இருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சின்ன எளிமையான சூரா. நான்கே வரியில அல்லாஹ்னா யாருன்னு உணர்ற வகையில் ஒரு இருக்கக்கூடிய சூரா. இந்த சூறாவை நாம ஓதி நம்ம துவா கேட்டாலே நம்ம துவா கபூலாகும். ஏன்னா இந்த சூறா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான சூறா. இந்த சூறா ஓதுறவங்களை அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த சூறாவை யாரு ரொம்ப ஆசைப்பட்டு விரும்பி ஓதுறோமோ அந்த ஆளை அல்லாஹுக்கு பிடிக்கும். அப்போ அவங்க கேட்குற துவா நிச்சயமா கபூலாக்கப்படும் மறுக்காம. சூரா இக்லாஸ் 33 முறை ஓதுங்க. அடுத்து கடைசியாக நம்ம ஃபஸ்ட்டு சலவாத் ஓதிருக்கோம், அடுத்து பாவ மன்னிப்பு கேட்டுட்டோம், அப்புறம் அல்லாஹ் புகழ்ற வகையில் இருக்கக்கூடிய இஸ்மை சொல்லிட்டோம், அடுத்து அல்லாஹ்னா யாருன்னு அவனை புகழ்ந்துட்டோம். நீ தான், உன்னை தாண்டி யாருமே கிடையாது, உனக்கு இணை யாருமே கிடையாது, நீ ஒருவன் மட்டும்தான் அப்படின்னு நம்ம அல்லாஹை புகழ்ந்துட்டோம். அடுத்து கடைசியா யா முஜீபு யா அல்லாஹ், யா முஜீபு யா அல்லாஹ், யா முஜீபு யா அல்லாஹ் அப்படிங்கிற அல்லாஹுடைய திருநாமம். யா முஜீப் அப்படிங்கும் பொழுது துவாக்களை ஏற்றுக்கொள்பவன், முறையீட்டை ஏற்பவன், துவாவை கபூலாக்கக்கூடியவன், ஹாஜத்தை நிறைவேற்றக்கூடியவன் அப்படிங்கிற இந்த பவர்ஃபுல்லான இஸ்மை நாம 33 முறை ஓத போகிறோம். அல்லாஹுடைய இஸ்முகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அந்த அஸ்மால் ஹுஸ்னால நம்ம எதை ஓதி நம்ம துவா கேட்டாலும் அந்த தன்மைக்கேற்ப நம்மளோட துவா நிறைவேறும். அப்படி இருக்கும் பொழுது யா முஜீப் அப்படிங்கும் பொழுதே துவா ஏற்பவனே என்னுடைய துவாவை ஏற்றுக்கோ அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஃபர்ஸ்ட் நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்து பாவ மன்னிப்பு ஏடி எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத் ஓதி எல்லாமே கேட்டு கடைசியாக என் துவாவை ஏற்றுக்கோ அப்படின்னு நம்ம கடைசியாக முடிச்சு நம்ம நியத்து வச்சு நம்ம அந்த விஷயத்தை கேட்கும் பொழுது கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா மறுக்காம அதை ஏற்றுப்பான்.
ரொம்ப பவர்ஃபுல்லான அமல். இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். இதை வளமையாகவே நீங்கள் ஓதுறதுங்கிறது ரொம்ப நல்லது. தொழுகை உள்ளவங்க தொழுகையில் கூட நீங்கள் தொழுகை பின்னாடி நீங்கள் இந்த அமலை செஞ்சு பார்க்கலாம். தொழுகை இல்லாதவங்க எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் குறிப்பிட்ட எண்ணிக்கையோட, அதாவது இப்போ இந்த அமலை ஒவ்வொன்றையும் இல்லை சொல்லியிருக்க ஐந்தையும் 33 முறை 33 முறைன்னு ஓதுங்க. அதுக்கப்புறம் சஜிதால் அல்லாஹ்விடம் துவா கேட்டு பாருங்க. உங்களுடைய துவாக்கள் நிறைவேறாமல் இருக்கவே இருக்காது. இதை பல முறை நான் ஓதி பலன் கண்ட ஒரு அமல். எனக்கு ரொம்ப நெருக்கடியான இருக்கிற நேரத்தில் நான் வந்து சில அமல்கள் செய்வேன். அதில் ஒன்று இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை ஓதுன கொஞ்ச நாள்லேயே கண்டினியூஸாக இதை ஓதிட்டே வாங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஒரு தடவை ஓதிட்டு கிடைக்கல, என் துவா நிறைவேறல அப்படின்னு நீங்கள் மனம் தளர்ந்து அதை விட்டுறாம அல்லாஹ் மேலே நம்பிக்கையோட தொடர்ந்து ஓதி பாருங்க. அல்லாஹ் வந்து நம்மளோட பொறுமையை தான் பார்க்குறான், நம்ம கைவிட மாட்டான். நம்ம எந்த அளவுக்கு பொறுமையோட அல்லாஹ் அழைக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் அல்லாஹ் பார்ப்பானே தவிர நம்மளை ஒருபோதும் அல்லாஹ் தாலா கைவிடவே மாட்டான். அதனால முழு நம்பிக்கையோட இந்த அமலை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா பொதுவா துவா எந்த ஃபார்மேட்ல கேட்டா துவா கபூல் ஆகுமோ அந்த ஃபார்மேட்ல தான் இப்போ நம்ம கேட்குறோம். ஒரு முறை மறுபடியும் ஒரு முறை சொல்றேன், சலவாத் ஓதுறோம், அப்புறம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு இஸ்திக்ஃபார் ஓதுறோம், அல்லாஹ்வை புகழ்றோம், யா ரஹமர் ராஹிமீன். அடுத்தது சூரா இக்லாஸ், அல்லாஹ்னா யாருன்னு அல்லாஹ்வை புகழ்ந்து நம்ம சூரா வகையில ஓதுறோம். அடுத்து கடைசியா யா முஜீப் யா அல்லாஹ் அப்படிங்கிற அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டு முடிக்கிறோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல் இது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வருவீங்க. நீங்கள் கேட்குற துவாக்கள் எல்லாமே நிறைவேறும். அது எவ்வளோ கடினமான விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அல்லாஹு தாலா மறுக்காம ஏற்றுக்கொள்வான். கண்டினியூஸாக நீங்கள் ஓதிட்டே வாங்க, அல்லாஹ் கைவிட்டுற மாட்டான் நம்மளை, அவன் கண்டிப்பாக நம்மளுடைய துவாக்கு பதில் கொடுப்பான் அப்படிங்கிறத முழுசாக நம்பி இந்த அமலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பல முறை ஓதி பலன் கண்ட ஒரு அமல் தான் இது. அதனால அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட ஓதுங்க. இதில் சொல்லியிருக்க ஒவ்வொன்றையுமே நம்ம தனித்தனியாக நம்ம ஓதி துவா கேட்டாலே நம்மளுடைய துவாக்கள் நிறைவேறும். அப்படி இருக்கும்பொழுது மொத்தமாக சேர்ந்து நம்ம ஓதும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தாலா மறுக்காமல் ஏற்றுக்கொள்வான். இன்ஷா அல்லாஹ் ஒரு சேலஞ்சாக எடுத்து ஓதி பாருங்க. இது கண்டினியூஸாக ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஓதி பாருங்க. அந்த ஒரு வாரத்திலேயே உங்களுடைய துவாக்கள் நிறைவேறிடும். அப்போ நீங்கள் வளமையாகவே இதை ஓத ஆரம்பிச்சிருவீங்க எல்லா தேவைகளுக்காகவும். ஏன்னா தேவையுள்ளவன் தான் மனுஷன். நமக்கு எப்போவுமே ஏதாச்சும் ஒரு தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ கண்டினியூஸாக நம்ம ஓதிக்கிட்டே இருக்கும்பொழுது அந்த தேவைகள் உடனுக்குடனே நிறைவேறிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.